புகழ், அந்த பாட்டி என்னானாங்க? பாட்டி நல்லா இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பாத்துக்கிறேன். எந்த முன்னேற்றமும் தெரியலையே. இல்லை அங்கிள், பாட்டி கண்டிப்பா சுயநினைவுக்கு திரும்பிடுவாங்க. ரொம்ப நாள் வைக்க வேண்டாம், வேற எங்கேயாவது பெரிய ஹாஸ்பிட்டலாக பார்த்து சென்னை, பெங்களூர் அனுப்பிடுவோம். பாவம்ல, நம்மளே நம்பிட்டு இருப்பாங்க. இல்லை அங்கிள், அவங்கள சரி பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எனக்கு ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க. ம் சரி. நேற்று கண்டுபிடிச்ச மருந்தை பாட்டி உடம்புல ஏத்திர வேண்டியதான். தாத்தா, பாட்டி எப்படி இருக்காங்க? அவங்க அப்படியே தான் இருக்காவ. அதே பேச்சு கூட இப்பெல்லாம் வரல. இன்னைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், பாட்டி அப்புறம் பாருங்க சூப்பரா துள்ளி குதிப்பாங்க. அவங்க துள்ளி கூட குதிக்க வேண்டாம், நடமாடிட்டு இருந்தாலே போதும்.
டாக்டர் ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம், அந்த பெட்ல படுங்க.
பெட்டில் படுக்கணுமா? என்னத்துக்கு?
பேஷண்ட் அதுல படுக்க வச்சுதாம்மா செக் பண்ணணும்.
ஐயா நான் பேஷண்ட் கிடையாது, ஏன்னா ரொம்ப ஆரோக்கியமானவ.
ஆரோக்கியமானவளுக்கு இங்க என்ன வேலை, வெளியே போ.
ஐயா டாக்டர் ஒருத்தர் இருப்பார்ல, கொஞ்சம் குரங்கு மூஞ்சி கணக்கா, அவர் எங்க?
குரங்கு மூஞ்சி மாதிரி டாக்டரா? என்ன வளர்ற?
ஒரு ஆரஞ்சு கலர் பனியன் போட்டு ஒரு கொஞ்சம் வயசு டாக்டர், ஒரு பேர் தெரிலையே.
ஏமா, புகழை பார்க்கறதுக்கு உனக்கு என்ன குரங்கு மூஞ்சி மாதிரியே தெரியுது? ஆ, யார் நீ?
நான் அவருக்கு ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கிடுங்களேன்.
நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா புகழோட டேஸ்ட் ரொம்ப மட்டமா இருக்கு. பையன் மாதிரி இருக்கிற இந்த பொண்ணையா லவ் பண்றான். பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கா, நீ வெளியேறுமா நான் சொல்றேன்.
பேசண்டா எந்த ரூமுன்னு சொல்லுங்க, நான் போய் பார்த்துக்கிடுதேன்.
ஏமா சொன்னா புரியாத, போ வெளியே.
எது கிழட்டு பயலுக்கு என்ன கோவம் பத்தியிலா? இருக்கட்டும், இருக்கிறது 4 ரூமு, நான் போய் தேடிக்கிடுதேன். ஐயா டாக்டர் பேரை மறந்துட்டேன்னு என்னமோ ஒரு பேர் சொன்னார. பல்லா புல்லா? புல்லு ஐயா புல்.
ஏய், நீ எதுக்கு இங்க வந்த?
ஐயா டாக்டர் ஐயா எதுக்கு இவ்வளோ கோவப்படுதீரு?
அது அன்னைக்கு உனக்கு பணம் கொடுத்தாச்சு, அப்புறம் என்ன?
நீர் ஒவ்வொரு கிளவி பின்னாடியே ஊசியை தூக்கிட்டு தெரியுறத ஊர் புறான்னு சொல்லி கொடுத்துருவேன். ஒழுங்கா பணம் 2 லட்சத்தை கொடு.
என்னம்மா அங்க சத்தம்? தாத்தா, பாட்டிக்கு போய் டீ வாங்கிட்டு வாங்க, அவங்களுக்கு டீ குடிக்கணும் போல இருக்கு. பாட்டி அப்படி சொல்லலையப்பா. நீங்க டாக்டரா நான் டாக்டரா? போய் உடனே ரெண்டு டீ வாங்கிட்டு வாங்க. இவனெல்லாம் யாருதான் டாக்டர்னு அவ்வளோ குரங்கு கணக்கா கத்துதான். ஏய், என்ன மிரட்டிட்டு இருக்கியா? உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? ஓடிரு.
நான் ஆதாரம்லாம் போனில் ஷூட்டிங் எடுத்து வச்சிருக்கேன் பார்த்துக்கிட்டே. மரியாதையே 2 லட்சம் கொடு, இல்லைன்னா ஊர் பூரான்னு சொல்லிடுவேன். இந்த கடைக்கு அப்புறம் இந்த கிளவியை கூட நீ தான் ஊசி போட்டு இப்படி பாக்கிட்டேன்னு சொல்லி கொடுத்துருவேன்.
இந்த கிழவிக்கு ஊசி போடும்போது நீ பாத்தியா?
அட கடவுளே, அப்போ இந்த கிளவியும் நீ தான் படுக்க போட்டியா?
அட கடவுளே, என்னோட வாயாலே நான் கெட்டுட்டனே. இன்னைக்கு நைட்டு இவளை தோட்டத்து பக்கம் வர சொல்லி ஊசியை குத்தி இவளை கொன்ற வேண்டிதான். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு தோட்டம் இருக்கு, அது எங்க அங்கிளோட தான். அங்க நைட்டு 12 மணிக்கு வந்துரு, நான் உனக்கு பணம் கொண்டு வரேன்.
இந்த டகால்ட்டி வேலைலாம் நம்மகிட்ட வேண்டாம். 2 லட்சம் பணம் கொடுக்கறதுக்கு நடு ராத்திரி 12 மணிக்கு தோட்டத்தில் நின்று நான் பியாய் அடிச்சு சாவதுக்கா? மரியாதை எனக்கு கூகுள் பேல போட்டுவிடு.
ஓ ஷிட்.
மருந்து பேரெல்லாம் இங்கே சொல்லிட்டு கிடக்காத. பணம் எனக்கு இப்போ மதியானம் 2 மணிக்குள்ளே வரலன்னு வச்சுக்கிடு, உன் வீடியோ பேர் பார்த்துக்க.
இரு, கூடிய சீக்கிரம் உன்னை ஊசியை போட்டு படுக்க வைக்க.
2 மணிக்குள்ளே 2 லட்சம் வரலன்னா என்ன செய்ய? நம்மகிட்ட ஒரு வீடியோவும் இல்லையே.
ஆத்தி சோடி அறம் செய்ய விரும்பு.
ஓ, இப்பதான் கிளவி ஒன்னாம் கிளாஸ்க்கு போயிருக்கா. இன்னும் 80 வருஷம் காத்திருக்கணுமா? டாக்டர் சார், டீ வாங்கிட்டு வந்துட்டேன். ஓ, ஒன்ன உன் தலையிலையும் ஒன்னு பாட்டி தலையிலையும் கொட்டிக்கோ. என் மெண்டல் பைய அவசரமா ஓடி போய் வாங்கிட்டு வந்தா எப்படி பேசுதான். 2 லட்சத்துக்கு நான் எங்க போறது?
ஏட்டி, என்கிட்ட ஸ்லேட்டும் குச்சியும் வாங்கிட்டு போனல தாட்டி.
ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன் எங்க அம்மா?
மகா சாரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இன்னைக்கு அவர்கிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்டுறணும்.
எல்லா புகழும் உலகத்தாய்க்கே. அம்மாடி வணக்கம்.
பாட்டி, இன்னைக்கு நான் பேஷண்ட் பார்க்கறது இல்ல, அதனால தான் கிளினிக் வெளியே உட்காந்துருக்கேன்.
நானும் பேஷண்டா வரலம்மா. உனக்கு கொஞ்சம் ஆன்மீக விஷயத்த சொல்லிட்டு போக வந்தேன். நான் தான் உலகத்தாய், கடவுள்கிட்ட இருந்து நேரடியா வந்திருக்கேம்மா.
பாட்டி, நாளைக்கு வரீங்களா? காணிக்க தாரேன்.
காணிக்கைக்கு அலையிற அல்பன் நினைச்சியாம்மா இந்த உலகத்தாய? நான் நினைச்சா உனக்கு இன்னைக்கே 10 கோடி தர முடியும்.
பாட்டி ப்ளீஸ், நான் வேற மனநிலையில இருக்கேன். தயவு செஞ்சு போயிட்டு நாளைக்கு வாங்களேன்.
உன் மனது அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறதும்மா. நான் சரி செய்து தருகிறேன். இங்கு உட்காரட்டா?
பாட்டி, ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அவங்க வந்துட்டாங்க, நீங்க கொஞ்சம் போறீங்களா?
உலகத்தாயை விட உனக்கு முக்கியமானவங்க இருக்காங்களாமா? நிச்சயமாக நீ காதல் வயப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த தாய் உனக்கு சரி செய்து தருகிறேன் அம்மா.
பாட்டி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, நான் யார்கிட்டையுமே கோவப்பட்டு பேச மாட்டேன். தயவு செஞ்சு கிளம்பிருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரியம்மா, நாளை இதே நேரம் வருகிறேன். ஆசா பூசா நான் வருவேன் மாசா.
<laughs> இனியால், இது உலகத்தாய் கிடையாது, உருட்டு தாய். பயங்கரமா கதை விடும்.
வாங்க மகா சார், உட்காருங்க.
என்ன இனியால், இன்னைக்கு பேஷண்ட் யாரும் வரலையா?
4-5 பேர் வந்தாங்க. நான் தான் அவங்களெல்லாம் போக சொல்லிட்டேன். உள்ளே இருந்தால் வருவாங்கங்கிறதுனால தான் வெளியே உட்காந்துருக்கேன்.
என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா?
மனசு சரியில்லை மகா சார்.
என்னாச்சு, உங்க அப்பா உருண்டை மண்டை எதுவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரா?
மகா சார் ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ இனியால், எதுக்கு?
நான் அன்னைக்கு உங்ககிட்ட ரொம்ப கோவப்பட்டுட்டேன். உங்கள் மனசு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நான் பண்ணது ரொம்ப தப்பு. அதுக்கப்புறமா என்னால் சரியாக தூங்க முடியல, சாப்பிட முடியல மகா சார்.
இனியால், நீங்க ரொம்ப வருத்தப்படாதீங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க சும்மா இருங்க. நீங்க கையை விடுங்க.
ஏன் மகா சார், நான் உங்கள் கையை பிடிக்கக்கூடாதா?
அதெல்லாம் பிடிச்சிக்கலாம், எவ்வளோ நாள்னாலும் பிடிச்சிக்கலாம். மன்னிப்பு கேட்டு பிடிக்க வேண்டாம்.
என்ன மன்னிச்சிட்டிங்களா?
ஐயோ, நான் கோவமே படல, அப்புறம் எதுக்கு மன்னிக்கிறதுக்கு? நீங்க சும்மா இருங்க டாக்டர் மேடம்.
இனிமே நான் உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச மாட்டேன். ரொம்ப சாரி.
அட, இதுக்கு தான் பேஷண்ட்டுக்கெல்லாம் லீவ் விட்டிங்களாக்கும். அட கடவுளே, 5 பேஷண்ட் வந்து அதை ஒரு 500 ரூபாயாவது பார்த்துருக்கலாமே.
போங்க மகா சார்.
டாக்டர் மேடம், கையை போடுவீங்க.
ஐயோ சாரி, இருங்க இந்த விட்டுருந்தேன்.
நீங்கள் இந்த மாதிரி சிரிச்சுட்டு எப்போவுமே சந்தோஷமா இருக்கணும். உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் ஓடிட்டே இருங்க, சரியா? உங்களோட இலக்கு என்னது? கஷ்டப்பட்ட மக்களுக்கு வைத்தியம் பார்க்கறது. அதை நோக்கி நீங்கள் போங்க. நீங்கள் ஒரு பெரிய டாக்டர் ஆகணும், அதான் என்னோட ஆசை.
ஓகே ஓகே, கண்டிப்பாக. சரி, நீங்கள் இப்போ எதுவும் கவலைப்படாதீங்க. நான் இன்னைக்கு லீவ் விட போகிறேன். நாளைக்கு தான் கிளினிக் திறக்கணும். சரி, இப்போ கிளம்புவோமா?
ஆ சரி, சாப்பிட்டீங்களா?
இல்லை மகா சார், வீட்டில் போய் ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்.
சரி இனியால், நம்ம எப்பவும் போகிற ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படின்னு உங்களை வீட்டில் விட்டுறதே.
இல்லை இல்லை, சாப்பிட்ற வரைக்கும் ஓகே. ஆனால் நான் தனியாகவே வீட்டுக்கு போயிடுறேன், நீங்கள் வர வேண்டாம்.
<laughs> சரி சரி, ஓகே ஓகே. சரி, நான் கார் எடுத்துட்டு இருக்கேன், நீங்கள் கிளினிக்கை பூட்டு வாங்க.
எப்பாடி, இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. மகா சாட்டை கோவப்பட்டதுலேருந்து என்னால் ஒரு நாள் கூட நிம்மதியாகவே இருக்க முடியல.
ஐயோ, இங்கிருந்து நம்ம காரை காணும்.
சார், இந்த ஊரில் ரொம்ப திருடுவாங்க. அப்புறம் இது பேர் பைத்தியக்காரப்பட்டு எல்லாருமே கொஞ்சம் பைத்தியம் மாதிரி தான் இருப்பாங்க. யார்கிட்ட உங்கள் காரை தள்ளிட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கேன்.
ஐயோ, அப்போ நம்ம காரு என்ன ஆகும்?
கொஞ்சம் வாங்க, தேடி பார்ப்போங்க, எங்கேயாவது இருக்கும்.
மேனேஜர், அந்த பக்கம் சோப்பு கலர் கார் தெரியுது, வாங்க போவோம்.
ஐ, நம்ம கார் கிடச்சிட்டோம், நம்ம கார் கிடச்சிட்டோம்.
இந்த காரை நினைச்சாதான் பரிதாபமா இருக்கு. இவ்வளவு பேர் ஏறி உட்கார்ந்தா என்னத்துக்கு ஆகும்?
வாங்கிம்மா, எல்லாரும் கார் மேலே ஏறுங்கோ.
கார் மேலே ஏறினா காரு நாலு துண்டா போயிரும். கார் உள்ளன்னு சொல்லுங்க.
ஏற்கனவே நம்ம இப்ப கூட்டு போற அந்த வழக்க மண்ட தாத்தா பயங்கரமா இருக்காரு. காரை ரெண்டா உடைச்சிருவாரு.
கார் உள்ளே ஏறுங்கோ, கார் உள்ளே ஏறுங்கோ.
காருக்கு மண்டடி பிடிச்சிட்டு அவ்வளோதான், சோலி முடிஞ்சது. இனி புது காரை தான் எடுக்க போறாரு.
ராணி உன்கிட்ட இருக்கேன்னு கடிச்சிட்டு கடிச்சிடாத டி.
இல்லைக்கா, நான் கடிக்க மாட்டேன்.
ஏட்டி, ராணி இப்படி பொறுமையா பேசுறத கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல.
ஆமா, நம்மளை என்ன அடிக்கடி போட்டு கடிச்சு பரண்டி கொண்டாடுவா. மாறிட்டா ஆளே, பழைய எப்படி ஆக்கிறணும்.
சி, இப்படி இருக்கிறதா நல்லா இருக்கு. இதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாம் கரெக்டு தான். அவ புருஷனை பார்த்து தான் என்ன செய்ய போகிறாளோ தெரில. அதை தான் நினச்சாலே எனக்கே ஒன்றும் ஓட மாட்டுக்கு.
முதல்ல பிடிக்காதுலாமா, அவன் ஒரு மாதிரி கோணையமா இருப்பான்ல.
போக போக பிடிச்சிரும். ராணிம்மா, எதுவும் கவலைப்படக்கூடாதுன்னு. உங்க அப்பாவை சரி பண்ண வேண்டியது, உன் வாழ்க்கையை சரி பண்ண வேண்டியது எல்லாமே இந்த மைனியோடைய பொறுப்பு, சரியா? எங்க வண்டு முருகன் மாமா எனக்கு திருப்பி கிடைச்சதுல எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
ஆ சரி மைனி.
<laughs> நம்பவே முடியல. இந்த ராணி இம்பிட்டு வருஷமா இங்கேயே சுத்திக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் கூட இதுகிட்ட நான் அன்பா பேசினதே இல்லை. இது எனக்கு மைனின்னு கூப்பிடுது. எங்க மாமா மவளா இருந்திருக்கா. என்னத்தை சொல்ல, எல்லாம் நேரம் வீதி. வெளிச்சக்கா, முதலே தெரிஞ்சிருந்தா ஃப்ரீயா போய் மீன் வாங்கியிருப்பீங்களோ? பாட்டி லூசு, இவா ஒருத்தி தெங்குறதுக்கு போயிட்டா. ராணி, உனக்கு மீனுனா ரொம்ப பிடிக்கும். நீயும் உன் புருஷனும் ஆத்தோரம் குளத்தோரமா உட்காந்து அழகா மீன் பிடிச்சு பிடிச்சு விற்பீங்க. நாங்கெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக குளத்து மீனை வாங்கிட்டு போவோம். நல்ல டேஸ்டா இருக்கும்.
ப்ளீஸ் மைனி, புருஷன் புருஷன்னு கண்ட பயிலையும் சொல்லாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
கிழிஞ்சுது. ராணியக்கா புருஷனு கதி அதோ கதி தான் போச்சு. என்ன செய்ய போறானோ தெரில.
குழந்தைய பார்த்து ஏதாட்டு மனசு மாறுதான் பார்ப்போம். இந்த சினிமா படத்துல வர்ற மாதிரி ஊர்ல கூட்டி போய் ஒவ்வொரு இடத்தையா காமிச்சு காமிச்சு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வந்துடலாம். சரி பார்ப்போம், என்ன வருதுன்னு பார்ப்போம்.
மைனி, போனதும் ஊரில் எனக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்துருங்க. நான் வேலை பார்த்தா தான் அப்பாவை காப்பாற்ற முடியும். சும்மாவே உங்கள் வீட்டில் இருக்க முடியாது என்னால்.
சரிட்டி சரிட்டி, எங்கேயாவது உனக்கு ஏதாட்டு யார் கையில காலை விழுந்தனாலும் நான் வேலை வாங்கி தரேன். ஆனா என் வீட்டில் தான் இருக்கணும், தனியா போவேங்கவன்னு சொல்லக்கூடாது.
ஓரளவு செட் ஆகுற வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கேன், அப்புறம் தனியாக போயிடுவேன். எதுவும் நினச்சிக்கிடாதுங்க.
ஆ சரிம்மா.
கீதாக்கா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
என்னது டி?
நான் சொல்கிற இந்த ஐடியாவை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. என்ன தெரியுமா? நம்ம ஏன் இந்த ராணி அக்காவை எங்கேயாவது கூட்டு போய் கட்டையை வச்சு மண்டையில் அடி அடின்னு அடித்து பழையபடி ஞாபகத்துக்கு கொண்டு வரக்கூடாது?
ஒரேடியாக செத்து போயிடணும், நீ நானும் ஜெயிலுக்கு போகணும், நம்ம பிள்ளைகள தெருவில் நிற்கணும். இதானே உன் ஆசை?
அப்படி ஆயிருமாக்கா?
நல்லது, அது வாயில் வந்துடும், ஓடிரு. ஏன்னா அந்த இனியல் பிள்ளை டாக்டர் இருக்கலாம், அந்த பிள்ளை கூட ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுப்போம். நல்ல ஐடியா கொடுக்க பாரு, ஐடியா கூட்டுச்சாக்கா நம்மள.
இல்லை, அந்த சரவணனுக்கெல்லாம் அப்படி தானே மண்டையில் பூசணிக்காவை போட்ட ஒரு அடி திருப்பி ஞாபகம் வந்துடும், திருப்பி ஒரு அடி மறந்துடும். அதான் சொன்னேன்.
ஓடி பைத்தியக்காரி.
நம்ம அறிவாக பேசினாலே இவங்களுக்கெல்லாம் பொறாமையாக இருக்கும். என்ன செய்ய?
அம்மா, எல்லாரும் ஊர் மேலே வந்துட்டோம். இப்ப இறங்கணும்.
உமர் தமிழ்ல தீய வைக்க ஊருக்கு வந்துட்டோன்னு சொல்லுங்க.
ஆ, உள்ளே வந்தாச்சு வந்தாச்சு. ரெடியா இருங்கோ, ரெடியா இருங்கோ.
நம்ம மேனேஜர் பேசுறத பத்தியா? கார்டு மேலே உள்ள நம்பர் சொல்லுங்கோ அப்படின்னு ஒரு ஃபோன் வரும் தெரியுமா? அதே மாதிரியே இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஆனால் நம்ம மேனேஜர் சூப்பராக பேசுவார்க்கா.
ஆமாட்டி, இவர் பேசுறது கேட்கவே நல்ல சிரிப்பா இருக்கும். ஊருக்குள்ளே வந்தாச்சு, இனி என்ன நடக்க போதோ தெரியலே.